அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆல்ரெடி மார்க்கெட் ஓப்பன் ஆகி ஒரு ட்ரேட் எடுத்தாச்சு நம்ம செவன்ட்டி ஃபைவ் குவான்டிட்டி. இன்றைக்கி மார்க்கெட் பார்த்திங்கன்னா அப் ட்ரெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேட் எடுத்திருக்கு. நூற்றி அறுபத்தொம்போது ரூபாயில் பதிமூணு மார்ச் எக்ஸ்பைரி இருக்கிற இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் ஆப்ஷனை வந்து பை பண்ணியாச்சு. மார்க்கெட் வந்து மேலே போயின்னு இருக்குது. ஆக்சுவலாக நம்மளை டார்கெட் ஹிட் அடிக்கிற கண்டிஷனுக்கு போயிடுச்சு. ஸோ உங்களுக்கு ப்ராஃபிட் காமிக்கிற பாருங்கள். ப்ராஃபிட் ரன் ஆகின்னு இருக்குது, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரன் ஆகின்னு இருக்குது. ஆனால் நம்மளோட டார்கெட் பார்த்திங்கன்னா தேர்ட்டி ருபீஸ். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்டாப் லாஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் ருபீஸ். ஸோ அதனால் டார்கெட் ஹிட் அடிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிருக்கு. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாவை பொறுத்த வரைக்கும் மார்னிங்கில் வந்து நல்ல அப் ட்ரெண்டில் தான் இருக்கும் மார்க்கெட் அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்குது. அதனால் வந்துட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட டார்கெட்டை வந்து கண்டிப்பாக ஹிட் அடிக்கும்னு நினைக்கிறேன். மார்க்கெட் பார்த்திங்கன்னா நம்மளோட டார்கெட்டை ஹிட் அடிச்சிருச்சு. ஸோ வெயிட் பண்ணதில் ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் ப்ராஃபிட் போயிருக்கு. என்ன பண்ணால் அந்த முப்பது ரூபாய்க்கு கீழே வந்துட்டு மார்க்கெட் நிறைய நேரம் வந்துட்டு அது இருந்துச்சு. நம்ம எக்ஸிட் ஆகாமல் வெயிட் பண்ணதுனால நம்மளோட ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா ஒன் is to seven அப்படின்ற ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ இதோட வந்துட்டு நான் ட்ரேடை முடிச்சுக்கிட்டேன். அதாவது நமக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடச்சிச்சு. இதே வந்துட்டு இரநூறு முந்நூறு குவான்டிட்டி நாம் எடுத்திருந்தாங்கன்னா இன்னும் நல்லா டீசெண்டாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கிட்ட லாபம் வந்திருக்கும். நேற்று சில ஸ்டாக்ஸை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம். அதில் முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா Bajaj finance. So fifteen minutes time ஃப்ரேமில் வந்து அப் ட்ரெண்ட் கொடுக்கும், பிரேக் அவுட் ஆச்சுன்னா அப் ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருந்துச்சு. அதுதான் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் காலையிலே பிரேக் அவுட் ஆகிட்டு ஒரு இரநூறு பாயிண்ட் கிட்டே மூவ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமில் சொன்னது தான் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலில் வந்துட்டு ரீட்ரேஸ் பண்ணிட்டு திருப்பி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்துச்சி. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த இடத்துக்கு தான் வந்திருக்குது, ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலுன்ற மாதிரி. ஸோ இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா Adani energy solution trend line வரைஞ்சிட்டு அந்த ட்ரெண்ட் லைனுக்கிட்ட வந்து ரீட்ரேஸ்ட் ஆகி போகும் அப்படின்ற மாதிரி சொல்லிருந்துச்சு. ஆனால் அங்கேருந்தே ஓப்பன் ஆகி நல்ல ஒரு மூவ் கொடுத்துச்சு. இன்றைக்கி நல்ல லாபம் கொடுத்துருக்குது. இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து லாபம் கொடுத்துருக்குது.
ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதானி போர்ட், நம்ம ஒரு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிட்டு அந்த ட்ரெண்ட் லைனு மேலே டச் ஆகிட்டு போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்துச்சி. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெண்ட் லைனை டச் ஆகிட்டு அங்கேருந்து ஒரு மூவ் கொடுத்துச்சு. ஆனால் ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு மார்க்கெட் ஒட்டு மொத்தமாக வந்துட்டு நிஃப்டி முதல் கொண்டு எல்லாமே வந்துட்டு டவுன் ட்ரெண்டுக்கு வந்துடுச்சு. ஸோ மார்னிங் வந்துட்டு நம்ம ஒரு நல்ல ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கலாம். ஸோ இதுக்கடுத்து நாளைக்கு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ லம்பார்டு, இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஒரு பிரேக் அவுட் வச்சுருக்குது. ஸோ நாளைக்கு ஒரு சப்போர்ட் லைனை மார்க் பண்ணுறேன். அந்த சப்போர்ட் லைன் கிட்ட வந்து டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து திரும்ப மேலே கண்டினியூ ஆகலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு.